ஓம் குருவை போற்றி. MGS Astro TV பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும் எங்கள் ஆசிரியர் திரு விஜயன் ஐயா அவர்களுக்கும் முதல்கண் வணக்கம். நம்ம நேற்று ஒரு ஜாதகம் பார்த்தோம் ஆன்லைனில். அந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா ஆண் ஜாதகம். திருமண பாதிப்புக்கு வந்து பார்த்திங்களா சுகர்நாடி விதிமுறையில் மிக துல்லியமாக சொல்லலாம். இந்த பாவம் பாதிக்கப்பட்டிருக்குது, உங்கள் திருமண வாழ்க்கை இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக துல்லியமாக சொல்லலாம். ஜோதிடம் படிச்சுட்டு இருக்கோம் நண்பர்களுக்கு வந்து இந்த ஜாதகம் பேர் உதவியாக இருக்கும். நான் போர்டில் பதிவு செஞ்சுருக்கேன். நானும் ஒரு முறை வாசிச்சு காமிக்கிறேன் பாருங்க. ஆண் ஜாதகம், திருச்சி போட்டுக்கோங்க. திருச்சியிலேருந்து நம்மளுக்கு அனுப்பியிருந்தாங்க. 4/11/1991 2 PM, 2 PM. லக்னம் வந்து பார்த்தீங்களா கும்ப லக்னம். கும்ப லக்னம். லக்னத்துக்கு 5 மிதுனத்துல கேது இருக்காரு. 7ல குரு பகவான், 8ல சந்திரன் சுக்கிரன், சந்திரன் சுக்கிரன், 9ல சூரியனும் செவ்வாயும் இருக்காங்க. 10ல புதன் இருக்காரு, 11ல ராகு, 12ல சனி பகவான். நவாம்ச லக்னம் மகர லக்னம். நவாம்ச லக்னம் மகர லக்னம். லக்னத்திலே சுக்கிரன் இருக்காரு. மீனத்துல சனி பகவான், கேது பகவான், சூரிய பகவான், செவ்வாய் பகவான். மீனத்துல 4 கிரகங்கள் இருக்கு. கடகத்துல வந்து சந்திரன் இருக்காரு. சிம்மத்துல குருவும் புதனும் இருக்காங்க. கன்னியில ராகு பகவான். ராசியில் உள்ள கிரகங்கள், நவாம்சத்தில் உள்ள கிரகங்கள் நம்ம போட்டுட்டோமா. கிரகம் வந்து என்ன நட்சத்திரத்துல இருக்கு, பலவீனமா இருக்கா பலமா இருக்கா அப்படிங்கிறத நம்ம எளிமையா பார்த்துக்கலாம். சந்திர திசை ஜனகாலத்துல சந்திர திசையில பிறந்திருக்காரு. 1 வருஷம் 11 மாசம் 1 நாள். இப்போ இவருக்கு நடப்பு வந்து பாத்தீங்களா குரு திசையில கேது புத்தி நடக்குது. குரு திசையில கேது புத்தி நடக்குது. வயசு 34. வயசு வந்து 34 இவருக்கு நடக்குது. இவர் நம்ம கிட்ட ஆன்லைன்ல பார்த்தாரு. நம்ம வந்து திருமணம் அப்படின்னா நமக்கு நிறைய விதிமுறைகள் நம்ம பார்க்கணும். அந்த அதிபதிகள் எப்படி இருக்காங்க, 2ஆம் பாவமும் 7ஆம் பாவமும் 11ஆம் பாவமும் திருமணத்தை நடத்தும். இதில் முதல் தரமா நம்ம 7ஆம் பாவத்தை சுகநாடியில நாங்கள் எடுத்துப்போம். 7ஆம் பாவம் தான் முழுக்க முழுக்க திருமணத்துக்கு பேசும். ஒரு பெண்ணுக்கு ஆண், ஒரு ஆணுக்கு பெண் அப்படின்ட்டு முழுக்க முழுக்க திருமணத்தை எடுக்கிற பாவம் வந்து 7ஆம் பாவம் தான். அந்த 7ஆம் அதிபதி என்ன நிலையில இருக்காரு அப்படிங்கிறத நம்ம திருமணத்துக்கு முதன்மையாக எடுத்துப்போம். நம்ம இந்த ஜாதகத்தில் இவருக்கு நம்ம சொன்னோம், ஐயா சார் உங்களுக்கு வந்து திருமணம் வந்து 30 வயதிலே திருமணம் நடந்துருச்சு. ஆனால் திருமண வாழ்க்கை சிறப்பில்லை. திருமண வாழ்க்கை சிறப்பில்லை. சிறப்பில்லைன்னா என்ன மேடம் சொல்றீங்க அப்படின்னு அவங்க நம்ம கிட்ட திருப்பி கேட்குறாங்க. சிறப்பில்லைன்னா அது எப்படி நாங்கள் எடுத்துக்கிறது அப்படின்னு நம்ம கேட்குறாங்க. திருமணம் செஞ்சிருப்பீங்க, திருமண வாழ்க்கையில் மனைவியால சந்தோஷமோ குடும்ப ஒற்றுமையோ நன்மையோ ஒரு குடும்ப விருத்தியோ ஒரு பொருளாதார விருத்தியோ எதுவும் இருக்காதுப்பா, அதுதான் சுபிட்சம் இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம் அப்படின்னு நம்ம சொன்னோமா ஆமாங்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ஜாதகத்துல வந்து ஏழாம் பாவம் நம்மளுக்கு முதன்மையா நம்ம எடுத்துப்போம். ஏழாம் அதிபதி வந்து நல்ல நிலையில இருக்கணும். நல்ல நிலை இல்லைன்னா அதை சார்ந்து ஒரு குற்றம் வந்து இவங்க வாழ்க்கை முழுக்குமே சந்திக்கிறாங்க. அதை சார்ந்து போராட்டம் அப்படிங்கிறதான் எங்க வாழ்க்கையிலே இருக்கு. ஏன் கல்யாணம் பண்ணணுமோன்னு கூட நிறைய பேர் சொல்றாங்க. கல்யாணம் ஒண்ணு நடந்ததோட சரிங்க, எதுக்கு பிரச்சனை வந்ததுன்னே தெரியுதுங்க. ஆனா நான் ஒரு பக்கம் இருக்கிறேன், என் மனைவி ஒரு பக்கம் இருக்குது. என்ன சண்டைன்னு இது வரைக்குமே நாங்க பிரிஞ்சு 5 வருஷம் ஆகுது. என்ன சண்டைன்னு என் மனைவிக்குமே தெரியல, எனக்குமே தெரியல. ஆனா ரெண்டு பேருமே மனசு ஒத்து போகாம அது எங்க அம்மா வீட்டுல இருக்குது, நான் எங்க வீட்டுல இருக்கிறேன். நான் ஒரு பக்கம் வேலைக்கு போறேன், அந்த பொண்ணு எங்க வீட்டுக்காரம்மா ஒரு பக்கம் இருக்குது. என்ன சண்டைன்னு இது வரைக்குமே தெரியல அப்படின்னு ஜாதகர் சொல்றாரு. அதுக்கு என்ன நம்ம பார்த்தோமா, நம்மளுக்கு கும்ப லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி சூரியன். கும்ப லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி சூரியன், அவர் நீசம். ஏழாம் அதிபதி நீசம். ஒரு ஆண் ஜாதகமா இருந்தாலும் சரி பெண் ஜாதகமா இருந்தாலும் ஏழாம் அதிபதி பலமா இருக்கணும். ஏழாம் அதிபதி பலமா இருந்தாதான் திருமண வாழ்க்கை நல்லா சிறப்பா இருக்கும். வீட்டுல பொருளாதார கஷ்டமா இருந்தாலும் சரி, பணம் காசு இல்லைனாலும் சரி, சண்டை சச்சரவு வந்தாலும் கூட அனுசரிச்சு இருந்துப்பாங்க. அந்த ஏழாம் அதிபதி நீசமாக கூடாது. நீசமானுச்சுன்னா அது ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அதே மாதிரி ஏழாம் பாவத்துல ஒரு கிரகம் நீசம் இருக்கக்கூடாது. ஏழாம் பாவத்துல ஒரு நீச கிரகம் இருக்கக்கூடாது. ஏழாம் பாவத்துல ஒரு நீச கிரகம் இருக்கக்கூடாது. ஏழாம் அதிபதி ஒரு நீச கிரகத்தோட சேரக்கூடாது. ஏழாம் அதிபதி ஒரு நீச கிரகத்தோட சேரக்கூடாது. அதே மாதிரி ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதி, ஏழாம் அதிபதி வந்து ஒரு கிரக நட்சத்திரம் கொடுக்கும் இல்லையா, அந்த கிரகமும் நீசமாக கூடாது. 4 விதிமுறை சொல்லியிருக்கேன். ஏழாம் அதிபதி நீசமாக கூடாது. ஏழாம் பாவத்துல வந்து ஒரு நீச கிரகம் வந்து இருக்கக்கூடாது. ஏழாம் அதிபதி ஒரு நீச கிரகத்தோட தொடர்புல இருக்கக்கூடாது. ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி நீசமானாலும் அது ஒரு பாதிப்பை, ஒரு குற்றத்தை கொடுக்கும். இந்த ஜாதகத்துக்கு நம்ம இந்த விதிமுறை இவர் ஜாதகத்துக்கு எந்த அளவுக்கு ரொம்ப ஒத்து வருது பாருங்க. கும்ப லக்னம், ஏழாம் அதிபதி சூரியனா, அவர் நீசம் ஆயிட்டாரு. அப்ப திருமணம் ஒரு பாதிப்பு.
திருமணம் முடிஞ்சு 5 வருஷம் ஆகுது. நான் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம் தான் இருக்கிறோம். இது வரைக்குமே என்ன சண்டைன்னு என்ன பிரச்சனைன்னே தெரியல. நான் கூப்பிட்டாலும் வரமாட்டேங்குது. நான் ஒரு பக்கம் வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன், அது ஒரு பக்கம் வேலைக்கு போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஐயா, திருமணம் இந்த திசை முடிகிற வரைக்குமே அப்படிதான் இருக்கும், கொஞ்ச நாள் விடுங்க, அந்த பொண்ணு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எங்களுக்கு சொல்லி அனுப்பிட்டோம். அது இல்லாம பாருங்க, இந்த நீச கிரகம் என்னென்ன போராட்டத்தை கொடுக்குதுன்னு பாருங்க. இவர் நான் சொன்னேன், நீங்க ஆரம்ப காலத்துல அப்பா அம்மா அக்கா தங்கச்சின்னு எல்லாமே கூட்டு குடும்பமா இருந்திருப்பீங்க. கூட்டு குடும்பம் ரொம்ப சிறப்பா எல்லாமே நல்லா இருந்திருப்பீங்க, ஒற்றுமையோடு இருந்திருப்பீங்க. அப்பா அம்மா கிட்ட சம்பாரிச்சு கொண்டாந்து கொடுப்பீங்க, அப்பா அம்மா நல்லதுக்கு எடுத்து பார்ப்பாங்க, பண்ணுவாங்க. இந்த பொண்ணு தாலி கட்டின உடனே, ஏன்னா இந்த ஏழாம் பாவம் இயங்க ஆரம்பிச்சிடும், தாலி கட்டின உடனே குடும்பம் அத்தனையுமே சிதஞ்சிடும், குடும்பம் அத்தனையுமே சிதறிடும். அப்படின்னா ஆமா, இப்ப அப்பா இல்லை, அம்மா இல்லை, அக்கா வந்து வாழ்க்கை வந்து அவ்வளோ ஒன்றும் சிறப்பா இல்லைங்க, எப்பயாவது நம்ம ஒரு டைம் போய் பார்த்துக்குவோம், அக்கா வாழ்க்கையும் ஒன்றும் சிறப்பு இல்லை அப்படின்ட்டாரு. அது மட்டும் இல்லைங்க, பூர்வீகமும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வித்துருவீங்க, அதிக கடனை பட்டுருவீங்க, பூர்வீகமும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வித்துருவீங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்பா அம்மாவுக்கு நோய்வாய்ப்பட்டுடுச்சு, அதிகமாக ஆஸ்பத்திரி செலவுக்காசரமே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நிலத்தெல்லாம் வித்துட்டோங்க மேடம் அப்படின்றாரு. ஏழாம் பாவம் வந்து ஒரு மனைவின்னு வந்ததுக்கப்புறம் அந்த கிரகம் நீசம் பெற்றுச்சுன்னா அதுக்கப்புறம் எவ்வளோ ஒரு நல்ல ஒரு சுபபோகமான வாழ்க்கையில அக்கா தங்கச்சி கூட்டு குடும்பம்னு நல்லா சிறப்பாக இருந்தாலும் அந்த ஏழாம் பாவம் மனைவி ஸ்தானம் வந்ததுக்கப்புறம் இவருடைய குடும்ப வாழ்க்கையிலையும் அதை கை வைக்குது. இவருடைய தாய் தந்தை இவருடைய சகோதரத்துவம் எல்லா பாவத்தையுமே அது கை வச்சிரும், பூர்வீகத்தையும் கை வச்சிரும். கொஞ்சம் கொஞ்சமா சொத்து பத்துக்கள் எல்லாமே கடனுக்காகவே வித்துட்டோம், இப்ப இருக்கிறதுக்கு வீடு ஒண்ணு மட்டும் தான் இருக்குது. சரி, இந்த அம்மா வருமா வராதா அப்படின்னு அவர் ஃபைனலா கேட்டாரு. என் மனைவி வந்து அனுசரிச்சு வருமா வராதா அப்படின்னு சொல்லி உங்க சொந்த பந்தம் தெரிஞ்சு இவங்களை கூட்டிட்டு போய் ஒரு நாயங்கியை பேசி கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்குது. அப்புறமேல அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. எப்பவுமே ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி கேந்திர திரிகோணத்துல ஆட்சி உச்ச நட்பு பெற்றால்தான் இளமையில் திருமணம், இளமையில் திருமணம். அவர் நின்ற நட்சத்திராதிபதியில பகை நேசம் அஸ்தங்கம் ஆயிடுச்சுன்னா திருமணமெல்லாம் பார்த்தீங்களா இது மாதிரி போராட்டம், திருமணம் நடக்கும், ஆனா இது மாதிரி போராட்ட வாழ்க்கையா தான் இருக்கும். மனைவியால சண்டை சச்சரவு அவமானம் கஷ்டம் கோர்ட்டு கேஸு ஸ்டேஷன்னு இதுவே தான் எங்களுக்கு வாழ்க்கை பூராவே ஆயிடும். எதுக்கு சண்டை வந்துச்சுன்னே தெரியலைங்க. இது வரைக்குமே அவர் சொல்றாரு, எதுக்கு சண்டைனே தெரியலைங்க, மனைவி ஒரு பக்கம் இருக்குது, நான் ஒரு பக்கம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏழாம் அதிபதி ஒரு ஜாதகத்துல பலமா இருக்கணும். ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி கேந்திர திரிகோணத்துல இருக்கணும், ஆட்சி உச்சம் பெறணும். அப்படி இல்லையா அந்த லக்னத்துக்கு லக்ன சுபரோ அல்லது குரு பார்த்தா கூட சண்டை சச்சரவுகள் இருந்தா கூட குழந்தைங்களாம் பிறந்துருது, அந்த குழந்தைங்களுக்காக சேர்ந்து வாழ்றாங்க.
நம்ம அனுபவத்தில் ஜாதகம் பார்க்குறோம். அந்த ஏழாம் அதிபதியே நீசமானாலும் குருவோ லக்ன சுபரோ அப்படி பார்க்கணும். பார்த்தால் கூட அது கொஞ்சம் தாங்கி பிடிக்குது, தாங்கி பிடிக்குது. இல்லை ஒரு உச்சம் பெற்ற கிரகங்களெல்லாம் பார்த்தால் கூட அது கொஞ்சம் தாங்கி பிடிக்குது. சண்டை சச்சரவு இருந்தால் கூட கணவன் மனைவியா சேர்ந்து வாழ்றாங்க. அதே மாதிரி ஏழாம் பாவத்துக்கு வந்து ரெண்டாம் பாவமும் துணை புரியணும். குடும்பம் நடத்தி குடும்பத்தை அபிவிருத்தி செய்யற பாவம், பொருளாதாரம். ஆண் சம்பாரிச்சுட்டு வந்து கொடுத்தா தானே பெண் வீட்டுல குடும்பம் பண்ணுவா. அதுக்கு வந்து பொருளாதாரமும் சப்போர்ட் பண்ணணும். பொருளாதாரம் ரெண்டாம் பாவமும் சப்போர்ட் பண்ணணும். 11ஆம் பாவமும் நல்லா இருக்கணும். 2, 7, 11ஆம் பாவங்கள் எல்லாமே சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் ஒரு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இந்த விதிமுறை வந்து நீங்க வந்து ஆணுக்கும் பொருத்தி பாருங்க, பெண்ணுக்கும் பொருத்தி பாருங்க. எல்லாருக்குமே ஏழாம் பாவம் தான் திருமணம் இல்லையா? ஏழாம் அதிபதி நீசமாகக்கூடாது, ஏழாம் பாவத்துல நீச கிரகம் இருக்கக்கூடாது, ஏழாம் அதிபதி நீச கிரகத்தோடு சேரக்கூடாது, ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி நீசமாகக்கூடாது. இந்த விதிமுறையெல்லாம் திருமண பொருத்த தப்ப பக்கத்துல எழுதி வச்சுக்கோங்க. இந்த விதிமுறையெல்லாம் திருமண பொருத்த தப்ப இந்த விதிமுறையெல்லாம் பாருங்க. இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா அது திருமணத்துக்கு விலக்கிடுங்க. திருமணத்துக்கு அந்த ஜாதகத்தை விலக்கிடுங்க. விலக்கிட்டீங்களான்னா பின்னால் வந்து நம்மளை தான் கேட்பாங்க, நீங்க தானே பொருத்தம் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கேள்வியுமே நம்மளை வந்து கேட்பாங்க. நம்ம முதல்ல இது மாதிரி ஜாதகம் இருந்தாலும் நிராகரிச்சுட்டு ஒரு 30 வயசுக்கு மேல பாருங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கோவில் வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வத்துக்கு அன்னதானம் கொடுங்க, தர்மம் செய்யுங்கன்னு சொல்லி நம்ம இங்க சொல்லி அனுப்பிடணும். இது மாதிரி ஜாதகங்களெல்லாம் பொருத்தம் போட்டு கொடுத்தாலுமே இது மாதிரி பிரச்சனை தான் இருக்கும். இது அந்த ஜாதகத்துடைய பண்ட மண்டல் விதி. இது வந்து எதுவுமே நம்ம வந்து மாற்ற முடியாது. அவருடைய கிரகம் இப்படிதான் அவருடைய ஜனனத்துல பலாபலன் இதுதான் கொடுக்கும். நம்மளால இதை எதுவுமே மாற்ற முடியாது. இது மாதிரி ஒரு பெண் ஜாதகம் வந்தாலும் சரி, ஒரு ஆண் ஜாதகம் வந்தாலும் சரி, விளக்கிடுங்க, திருமணத்துக்கு சேர்த்தி வைக்க வேண்டாம் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கோரிக்கை. MGS Astro TV பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும் MGS சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தெரிஞ்ச நண்பர்களுக்கெல்லாமே ஷேர் பண்ணுங்க. கீழே என்னுடைய தொலைபேசி நம்பர் வரும். ஜாதகம் பார்க்கறதுன்னா தனிப்பட்ட முறையில் கால் செய்து அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.